வணக்கம், வணக்கம், வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப வருத்தப்பட்டு, பல நாள் உழைச்சி, பல நாள் வெற்றி கண்டு, பல சாதனைகளை படைச்சிக்கிட்டு உங்க கூட நான் தொடர்புல இருக்கேன் போது ஒரு 5 பேருக்காவது ஷேர் பண்ணுங்க. கனவு ஒவ்வொரு மனிதனுக்கும் வெவ்வேறு கனவு, வெவ்வேறு விதத்துல நிறைவேறி இருக்கும். சில கனவுகள் வந்து பலிக்காம போயிருக்கும், சில கனவுகள் வந்து பலிச்சிருக்கும். ஒரு சில பேர் தான் அதில் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா என்னோட கனவு வந்து வேற விதத்துல இருந்தது. ராஜ்கிரண் சார் ஆபீஸ்ல விலாங்கு மின் திரைப்படம் முடிஞ்ச உடனே என்ன பெத்த ராசாவுக்கு வந்து ஜாயின் பண்ணேன். அதுல கொஞ்சம் சொன்னேன். முழுமையா என்னோட கனவுகள் எப்படி சிதைக்கப்பட்டதுங்கிறத நான் சொல்லணும் இல்லைங்களா? அதுக்காக தான் திரும்பவும் சொல்றேன். என்ன பெத்த ராசா ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பாடல் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பாடல்ல வந்து ரூபிணி மேடம் நடிக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப பாசமா என் கூட இருப்பாங்க. எந்த ஆர்டிஸ்டா இருந்தாலும், எந்த டைரக்டரா இருந்தாலும், எந்த நடிகரா இருந்தாலும், நடிகையா இருந்தாலும் நான் அவங்கள்ட்ட ஈஸியா போய் அணுகிடுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், அடுத்த முயற்சிக்கு போகணுங்கும் போது அப்படிதான் என்னோட முயற்சி இருந்தது. ரூபிணி மேடம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நடிகை. நம்ம அவங்க மனிதன்கிற படத்துல வந்து இன்ட்ரடியூஸ் ஆகி அதன் பிறகு நிறைய படங்கள் கிளாமர் ரோலு, ஆக்ஷன் ரோலு எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடமான ஒரு சம்பவம் நடந்தது. ராஜ்கிரண் சாரோட என்ன பெத்த ராசா பாடல் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது, அது ஏற்கனவே சொல்லிட்டேன். இருந்தாலும் அந்த சந்தர்ப்பத்துல சொந்தம் ஒண்ணு தேடும் வண்ணக்கிளின்ட்டு அந்த பாட்டு, அது ராமராஜனால பாடல் எடுக்க முடியாம போகுது. அப்ப ப்ரொடியூசர் வந்து ராமராஜனை அடிச்சிடுறாரு. அதோட ராமராஜன் கிளம்பிடுறாரு. அதன் பிறகு வந்து ரூபிணி மேடம் பிள்ளைக்காக படத்துக்காக மோகன் நடராஜன் ப்ரொடியூசர் இறந்துட்டாரு. ராஜகாளி அம்மன் அவங்க வந்து காரை வச்சுக்கிட்டு தாஸ் கார்டன் வாசல்ல வெயிட்டிங்ல இருக்காங்க. இதையெல்லாம் கேள்விப்பட கேள்விப்பட எல்லாருமே வந்து தண்ணி சரக்கு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. நைட்டு 2 மணிக்கு மேல ஓவர் போதை. நான் சின்ன பையனா இருக்கேன், அப்பதான் ஆபீஸ் பாயா சேர்ந்திருக்கேன். ஜெயதேவி ஆபீஸை பார்த்துட்டு அடுத்தது ராஜகிரண் ஆபீஸ் ஒழுங்கு மரியாதையா இருக்கணும், ரொம்ப கவனமா இருந்தேன். அந்த நேரத்துல புலியூர் சரோஜாக்கா வந்து, ஏய் நம்ம பாஸ் வந்து ரூபினியை அடிக்கணும்னு சொல்றாரு, அவளை எப்படியாவது சம்மதிக்க வச்சு விடிய விடிய ஷூட்டிங் எடுத்துக்கலாம், நான் ப்ரொடியூசர்கிட்ட போயிட்டு பேசுறேன்டா அப்படின்னாரு. அந்த ப்ரொடியூசர்கிட்ட நான் போய் பேசுறேன்ட்டு இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் மோகன் நடராஜன் ப்ரொடியூசர்கிட்ட, சார் இந்த மாதிரி இருக்கு, ராமராஜனை அடிச்சிட்டாரு, உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, இப்போ ரூபினி வச்சு அதை முடிக்கணும்னு இருக்காங்க. நாளைக்கு அனுப்புங்க சார் அவங்கள, இன்னைக்கு நீ கிளம்பி போங்க சார், பிரச்சனை பெருசாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். வந்தாக்க ரூபினி மேடம் அப்படியே ஓடி வராங்க. முன்னாடி மேக்கப் அந்த டச்சப் ஓடி வருது. என்னோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் டேய் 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 மேடத்தை காப்பாத்துற மேடத்தை காப்பாத்துறாங்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே போதையில் இருக்காங்க. அவர் வந்து சேரை விட்டு எந்திரிச்சிட்டாரு ப்ரொடியூசர். அந்த மாதிரி நிலையில இவங்களை வந்து மேடத்தை கூப்பிடுறேன். அவங்க அழுதுகிட்டு கார்ல ஏறப்போறாங்க. இந்த ஒரு சம்பவம் யாருமே நினைச்சு பார்க்க முடியாது. அது பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய ப்ரொடியூசர்கள், பெரிய பெரிய பிஆர்ஓக்கள் அவங்க எல்லாம் சொன்னாக்க நீங்க வந்து வைரல் ஆக்கிடுவீங்க. அப்துல்லா சொல்றதுனால யாருமே உங்களுக்கு புரியாதுல்ல. ஏன்னா ஒரு சாதாரண மனிதன் தானே. அந்த ஒரு சந்தர்ப்பத்தை அந்த மேடத்துக்கு நான் வந்து அவங்க அடி வாங்காத அளவுக்கு காப்பாத்தி, அதுக்கப்புறம் மேக்கப் ரூம்ல வெளியில வந்து என்னை ரொம்ப அழுது thanks சொல்லி நன்றி சொல்லி கட்டி பிடிச்சிட்டு அழுதாங்க. அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத அனுபவம். அதன் பிறகு 3-4 படங்கள் அவங்களோட படங்கள் நான் ஒர்க் பண்ணேன். அதுலேயும் சில சம்பவங்கள் நடந்தது. மைசூர்ல ஒரு ஹிந்தி படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 500 பேர் கூட்டம். அங்க வந்து என்னை பார்த்த முதல் நாள் ஷூட்டிங்ல என்னை பார்த்தோன்னே அப்படியே ஓடி வந்து ஆய் அப்துல்லா I love you love யூன்ட்டு அப்படியே கட்டி பிடிச்சிட்டாங்க. அத்தனை ஆர்டிஸ்டும் அத்தனை டைரக்டர் என் கூட இருந்தவங்களாம் ஆச்சரியப்பட்டாங்க, என்னையா என்னையா. அப்புறம் அவங்க ஹிந்தியில பேசினாங்க, தமிழ்ல பேசினாங்க. இல்லை அப்துல்லா நான் மிஸ் பண்ணிட்டேன், உன்னை நான் அழைச்சிட்டு போறேன், பாம்பேக்கு அழைச்சிட்டு போறேன், நீ பாம்பேக்கு வந்துரு, உனக்கு என்ன கனவோ உன்னோட ஆசை என்னவோ டைரக்டர் ஆகணும் தானே சொல்ற, நான் உன்னை அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டாங்க. அதன் பிறகு போக முடியல. அப்புறம் பாத்தீங்கன்னாக்க அபிபுல்லா ரோடு பக்கத்துல தான் அவங்க ரூம் இருந்துச்சு, வீடு இருந்துச்சு. அங்க போவேன், நல்லா டிஃபன் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. போது வரைக்கும் கதை, அந்த கதை இந்த கதைலாம் சொல்லி பாடெல்லாம் பாடி காட்டுவேன். அந்த ஒரு கனவுகள் அந்த காலத்துல. நைட்டெல்லாம் தூக்கம் வராது. ஒரு ஏதோ ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், புகழ்பெற்ற ஆர்டிஸ்ட், அவங்களுக்காக காரு நிக்குது, டைரக்டர் வராரு, ப்ரொடியூசர் வராரு, அதையெல்லாம் விட்டுட்டு நம்மள்ட்ட சிரிக்கிறாங்க, விளையாடுறாங்கனாக்கா அதை விட சந்தோஷம் என்னங்க இருக்கும். அப்படி இருந்தது. அதை மீறி அடுத்து வேற படத்துக்கு நம்ம வந்து ராஜகிரண் சார் ஆபீஸ்ல தான் படத்துக்கு இருந்தோம், எழுந்திரிச்சேன் போனோம். அப்போ வந்து என்ன பெத்த ராசா 100வது நாள் ஓடிடுச்சு, அது வெற்றி விழா கொண்டாடுறதுக்காக எல்லாருக்கும் சீல்டு கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஆபீஸ் பாயா பேர் போட்டவங்க அந்த டைட்டில் உள்ள கார்டு எல்லாத்துக்குமே சீல்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க இல்லைங்களா. அப்ப எனக்கும் சீல்டு கிடைக்குங்கிற கனவு, ராத்திரிலாம் ஒரே கனவு, எப்படியாவது சீல்டு வாங்கிடுவோம், இளையராஜா சார் படத்துல ஒர்க் பண்ணியிருக்கோம், அந்த ஒரு சீல்டு நமக்கு போதாத வாழ்க்கையில அப்படிலாம் கனவு கண்டு கனவு கண்டு கனவு கண்டு 2 நாள் ஆச்சு 3 நாள் ஆச்சு, சீல்டு அங்க இருக்கு இங்க இருக்கு அங்க இருக்குன்னு பெரிய ஃபங்க்ஷன்லாம் நடந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன வரவேணான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆபீஸ் பாத்துக்கணும் அப்படின்ட்டு. இப்படி அந்த கனவு நிறைவேறாம போச்சு.
ரொம்ப அழுதேன், ஃபீல் பண்ணேன். ரூபினி மேடம்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்படி இருந்தும் அந்த ஒரு நாள் எனக்கு தோல்வி தானே. முதல் படத்தில் விலாங்கு மீன் படத்தில் நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு எனக்கு ஒரு சீன் வச்சுருந்தாங்க. அந்த சீனையே வந்து கெடுத்த ஒரு ப்ரொடியூசரு இந்த என்ன பெத்த ராசா 100வது நாள் ஃபங்க்ஷனில் எல்லாருக்கும் சீல்டு கொடுக்குறாங்க. நானும் ஆஃபீஸ் பாயாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்னொருத்தர் கோடீஸ்வரன் ஒருத்தர் ஆஃபீஸ் பாயாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருக்கெல்லாம் சீல்டு கிடையாது, எனக்கு சீல்டு கிடைக்கல. ஏன்னா பாதி இதில் வந்து சேர்ந்ததுனால எனக்கு சீல்டு கிடைக்கல. அதை ரொம்ப வலியை கொடுத்தது. அந்த கனவு நிறைவேறாம போச்சு. அதன் பிறகு ரொம்ப நாள் பொறுத்து நம்ம கேப்டன் கம்பெனியில் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ வந்து மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் மனோபாலா டைரக்டர், கேப்டன் நடிக்கிறாரு, ரூபினி மேடம் தான் ஹீரோயினி. வாழ்க்கையில இதெல்லாம் சொன்னா நம்ப மாட்டீங்க. நான் அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. சின்ன வயசுல எல்லாருமே சொல்லுவாங்க, எப்படா எப்படாப்பாங்க. நான் வரும்போது நாட்டுப்புறத்தானே வந்தேன். அதுக்கு பிறகு நாலேஜ் வளர பெரிய பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணி பெரிய பெரிய படங்களை ஒர்க் பண்ணும்போது நாகர்கோயிலில் வந்து அப்போ கார்டு எடுக்கலை, என்னை ரூம்லேயே விட்டுட்டு போயிட்டாங்க. ரூமில் வந்து யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கேரியர் கொண்டு கொடுக்கணும். அப்போ ரூபினி மேடத்துக்கு கேரியர் கொண்டு கொடுக்கணும், விஜயண்ணனுக்கு கேரியர் கொண்டு கொடுக்கணும். காமெடி சீன் எடுத்தாக்கா அவங்கெல்லாம் போயிடுவாங்க, இவங்க வீட்டில் இருப்பாங்க, ரூமில் இருப்பாங்க. அந்த ரூமினி மேடத்தில் நான் ஏசி ரூமு கேரியர் கொண்டு கொடுத்தனாக்க நான் தான் சப்ளை பண்ணுவேன். ஊட்டி விடுவாங்க. நினச்சி பாருங்களேன், ஊட்டி விடுவாங்க எனக்கு. நான் வேண்டாம் மேடம். ஏய் இரு அப்துல்லா, நீ எனக்கு என்ன செஞ்சிருக்க தெரியுமா? எத்தனை வருஷம் ஆனாலும் நான் மறக்க முடியாது. வா இங்கே படு. நைட்டில் எத்தனை மணிக்கு எழுந்துச்சே? ஏம்மா ஒரு 4 மணிக்கு எழுந்துச்சு. ஏய் ஏய் படு படுன்னு பெட்ஷீட்டை போட்டு மூடிட்டு என்னை தூங்க வச்சாங்க. கரெக்டாக ஒரு 11 மணி அப்போ தான் எழுப்பினாங்க. காலையில் டிஃபன் எடுத்துப்போம், 11 மணிக்கு என்னை எழுப்புவாங்க. எழுப்பி விட்டாங்க. அதுக்கு பிறகு போயிட்டு கேரியர் கட்டிக்கிட்டு விஜயனா ரூமுக்கு வந்து கொடுத்தேன். விஜயனா கேட்டார், என்னடா எப்போ பார்த்தாலும் அந்த ஹீரோயின் ரூம்லேயே கிடக்குற அப்படிம்பாரு. இல்லைண்ணே, என்ன பத்த ராசா ஒர்க் பண்ணும்போது ராஜகிரண் அவங்க அடிக்க வந்தாங்க, அப்போ நான் வந்து காப்பாற்றினேனே. நான் மட்டும் காப்பாற்றல, நிறைய பேர் வந்து காப்பாற்றினாங்க, தடுத்தாங்க. ஆனால் எல்லாரும் போதையில் இருந்தனால நான் ஒரு தெளிவாக இருந்தேன். அந்த ஒரு நன்றியை வந்து மறக்காம என் மேலே அன்பு செலுத்துறாங்கண்ணே அப்படின்னு. ஏய் வத்த அதை வச்சு ஹீரோயினியை வச்சு நீ படம் எடுத்தாலும் எடுப்ப அப்படின்னாரு. நீங்க தானே கதை கேட்கணும் அப்படின்னு மூன்று எழுத்து மூச்சு இழுக்கும் படத்துல நாகர்கோவில்ல மனோபாலா டைரக்ஷன்ல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது இந்த சம்பவங்கள் நடந்தது. அதெல்லாம் உங்களுக்கு புரியுமா? என்னோட கனவு எந்த நிலைக்கானது இனிமேல் தான் நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. நன்றி, வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.